இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி ரிஷபராசி அன்பர்களுக்கு முதல்ல உங்களுக்கு பொருளாதார ரீதியாக ஒரு வெற்றி வாய்ப்பு உண்டு. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான், எட்டு பதினொன்றுக்குரியவர், பொருளாதார வளர்ச்சியை தர வல்லது. இந்த நேரத்தில் ஒன்பது பத்துக்குரிய சனியும் பதினொன்றாவது பத் பத்தாம் இடத்துல ராகு பகவான், நாலில் கேது. இப்போ பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய யோகம் பதினொன்று சனி காத்திருக்கு. அப்படின்னா லீகலாக ஜெயிச்சா இந்த இந்த வருஷம் ஜெயிச்சிருவீங்க. மேக்ஸிமம் எந்த மிஸ்லீடிங் பண்ணாமல் லீகலாக இருக்கணும். கரெக்டாக உங்கள் தொழிலில் பர்ஃபெக்டாக இருக்கும் பொழுது உங்களுக்கு யோகங்கள் அதிகம். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குது சொல்லவா வேணும்? உங்களுக்கு கொட்டி கொடுக்க காத்திருக்கு. கெட்டியாக பிடிச்சிக்கிற நேரம் வந்தாச்சு. வேகப்படுத்த வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குங்க, தாமதப்படுத்தவே கூடாது. ஏன்னா ஒரு சில வருடங்கள் இந்த ராகு கேது குரு அனைத்தும் யோகத்தை செய்யும் ஒரு சிலருக்கு. அது உங்களுக்கு இதில் ஒரு சில விஷயங்கள் தவிர்த்தரலாம், வேண்டாம் இது லேட் ஆகுதுல கொஞ்சம் வெயிட் பண்ணலான் இருக்குது, அதையும் பார்க்கலாம். இப்போ எதெல்லாம் வேகப்படுத்தணும் இதை கேட்கும்போதே உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படலாம். ஏன்னா எந்த அலங்கார வார்த்தையெல்லாம் இருக்குன்னா இருக்குது, இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல போகிறேன். சரி, முழுசாக பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் எதாவது இருந்தால் இதை பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல உங்களுக்கு பொருளாதார ரீதியாக ஒரு வெற்றி வாய்ப்பு உண்டு. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான், எட்டு பதினொன்றுக்குரியவர், பொருளாதார வளர்ச்சியை தர வல்லது. இந்த நேரத்தில் ஒன்பது பத்துக்குரிய சனியும் பதினொன்றாவது பத் பத்தாம் இடத்துல ராகு பகவான், நாலில் கேது. இப்போ பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய யோகங்க. வாரா பணம் வருகிற காலகட்டம், எதிர்பார்த்த சூழ்நிலை ஏற்படுகிறது. வேலை ரீதியாக, தொழில் ரீதியாக, இந்த மாதிரி கமிஷன் ரீதியாக, வட்டி ரீதியாக, வாடகை ரீதியாக, இது மாதிரி ஏதோ ஒரு வகையில் பணம் வரப்போகுது. அது எதில் வருதுன்னு லக்ன ரீதியாக பார்த்து வேகப்படுத்திக்கலாம். நாங்கள் மொத்தம் பணம் வருகிற காலகட்டம். பணம் வந்து ஃபஸ்ட்டு விஷயம் குடும்பம், குடும்பத்துக்கு தேவையை பூர்த்தி பண்ண வேண்டியது, குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் பூர்த்தி பண்ண வேண்டியது. ரெண்டாவது கடன் அடைக்கிற யோகம், நகையை மீட்கும் காலம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் தான் வீட்டுக்கு நகை கொண்டு வர நேரம். ஒன்று புதுசாக வாங்குவாங்க, இல்லை பண்ணுற நேரம். ஆக மொத்தம் பண விருத்தி, தன விருத்தி சூப்பராக இருக்குது. இதை கொஞ்சம் வேகப்படுத்திங்க. ரைட், இப்போ நம்ம வேலைக்கு போவோம். ஆறாம் ஸ்தானத்தை குரு பார்க்கறனால வேலையில் மிகப்பெரிய முன்னேற்றம், உங்கள் செய்யும் செயலுக்கு அங்கீகாரம் கிடைக்கிற காலகட்டங்கள், எதிரிகள் தொந்தரவுகள் விலகிற சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. இத்தனை நாளாக உங்களுக்கு அதிகாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நீங்கள் நாலஞ்சு பேர்த்துக்கு தொழிலை பிரித்து கொடுத்து வேலையை வாங்கும் சூழ்நிலை. ஒர்க்கிங் ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா ஆறு எட்டு இது ரெண்டும் கனெக்டாக வெளிநாடு வெளியூர் சொல்லுவோம். இப்போ ஒரு சில வெளிநாட்டில் இருக்கிறவங்க இந்தியா வரலாமான்னு தோணும், இந்தியாவில் இருக்கிற வெளிநாடு வெளி மாநிலம் தோணும். இப்போ வேலையில் உங்களுக்கு சாதகமான நேரமாக இருக்குது. அப்போ வேலையில் கொஞ்சம் வேகப்படுத்திக்கங்க. ஏதோ ஒரு சிக்கல் வந்தாலும் கரெக்டாக லீகலாக போயிட்டீங்கன்னா பெட்டராக இருக்கும். ஏன்னா சனி உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டு தான் இருக்குது.
பதினொன்றுலேருந்து ஆசையை பங்கு. அப்போ உங்களுக்கு உறுதுணையாக அனைத்து கிரகங்களும் இருக்கிற காலகட்டம். இதில் வேலை செய்கிற இடத்துல முதல்ல போன வருஷம்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பிரச்சனை. நீங்கள் செஞ்சதுக்கு அங்கீகாரம் வேறு, உங்களை பற்றி தேவையில்லாத கம்ப்ளைண்ட் போனது, சின்ன சின்ன வருத்தங்கள் வந்தது, இந்த சூழ்நிலையில் இருந்தது. இப்போ அதெல்லாம் மாறுது. பொதுவாக இந்த ரிஷபராசிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா பேச்சால் கவரும் தன்மை உண்டு. ஈஸியாக பேசி மற்றவங்களை கன்வின்ஸ் பண்ணுறது இருக்குது. வாக்குப்பளிதம் உண்டு. எந்த ஒரு சுச்சுவேஷனும் ஈஸி டு ஹேண்டில். இவங்க மற்றவங்க நாலஞ்சு பேர் இவங்க சுற்றி தான் இருக்க ஆசைப்படுவாங்க. சார் நான் என்னை சுற்றி நாலஞ்சு பேர் பேச எங்கே போனாலும் ஒன்றா தான் போவோம், கலகலப்பாக இருக்கும். இதில் பெண்கள் சம்மந்தப்பட்டது, இவங்க எங்கே பெண்கள் அதிகமாக வசிக்கின்ற இடத்தில் அருகில் இருப்பாங்க. நானுக்கே சொன்னேன், என்ன சார் உங்கள் வீட்டு பக்கத்துல தான் டெக்ஸ்டைலு, பியூட்டி பார்லர் இதெல்லாம் இருக்கா? ஏன் கேட்குறீங்க? பியூட்டி பார்லர் தான் பெண்கள் அதிகமாக வருவாங்களா சார்? ஆமாம், லேடிஸ் பியூட்டி பார்லர் இருக்கிற பக்கம் தான் இருக்குது. ஒருத்தர் ஒருத்தர் எங்கள் வீட்டு பக்கம் தான் மகளிர் சுய உதவிக்குழு அந்த கோயிலில் தான் வச்சு பண்ணுவாங்கன்னு ஒருத்தர் சொன்னார். இது ஒருத்தர். அந்த மீட்டிங் பாயிண்ட், அந்த மீட்டிங் பா ஸ்பாட்டு பார்க்கு மாதிரி இருக்குது வீட்டு பக்கத்தில், எல்லாம் வந்து அங்கே தான் உட்காந்துருப்பாங்க. இதே இது இதே பெண்களாக இருந்தால் உங்கள் வீட்டிலே தான் மீட்டிங் நடக்கும், டெய்லரு எல்லாம் அந்த அது மாதிரி. ஆக மொத்தம் டெக்ஸ்டைல், ஃபர்னிச்சர் சம்மந்தப்பட்டு, பியூட்டி பார்லர் சம்மந்தப்பட்ட பணம் ரீதியாக பெண்கள் அதிகமாக குழும் இருக்கிற இடம் உங்கள் வீட்டு அருகில் அமையும். பூர்வீக சம்மந்தப்பட்ட சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் பொதுவாகவே இந்த ராசிக்கு இருக்கும். இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, இவங்க கடன் கடன் சம்மந்தப்பட்டது எங்கெங்கே எந்தெந்த வட்டியில் விழுந்த லிஸ்ட்டு ஈஸியாக தெரிஞ்சுக்குவாங்க. கடன் வாங்குறாங்களோ இல்லையோ அந்த விஷயங்கள் தெரியும். ரைட். இப்போ முக்கியமான ஒரு பாயிண்ட் இருக்குது, அதை போவோம். பிஸ்னஸ் பத்தில் ராகு பகவான் இருக்கார். ராகுக்கு இது ரெண்டுமே ஆன்டி கிளாக் வைஸ். இது சேடோ பிளானட்னு சொல்லுவோம், நிழல் கிரகங்கள் அஸ்ட்ரானமியில் இருக்காது. இந்த கிரகம் பத்தில் ராகு இருக்கும்போது நிறைய வாய்ப்புகள், பிஸ்னஸ் ரீதியாக எக்கச்சக்க ஆப்பர்ச்சுனிட்டி வரும். அது நிறைய வாய்ப்பில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் லீகலாக இருக்க வாய்ப்பு இல்லை. அதனால் பதினொன்று சனி காத்திருக்கு அப்படின்னா லீகலாக ஜெயிச்சா இந்த இந்த வருஷம் ஜெயிச்சிருவீங்க. மேக்ஸிமம் எந்த மிஸ்லீடிங் பண்ணாமல் லீகலாக இருக்கணும். கரெக்டாக உங்கள் தொழிலில் பர்ஃபெக்டாக இருக்கும் பொழுது உங்களுக்கு யோகங்கள் அதிகம். பத்தில் ராகு வெளிநாடு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது, புது நபர்கள் அறிமுகங்கள், வாய்ப்புகளை மாற்றி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. நிறைய மா பிரச்சனைகளை மாற்றி கொடுக்கும். பர்ச்சேஸ் அண்ட் சேல்ஸ், இந்த பிஸ்னஸ் டீலிங்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிற காலகட்டம். எல்லாமே லீகலாக இருந்துடும். கம் கணக்கு வழக்கு கரெக்டாக இருந்துட்டால் உங்களுக்கு இந்த டைம் கோல்டன் டைம். ஏன் லீகல்னு சொல்கிறோம்னா, பதினொன்றில் சனி பகவான் இருக்கும்போது அது நீதிமான், பர்ஃபெக்டாக இருந்தால் நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற லாபத்தை கொடுப்பேன்னு உட்காந்துருக்கார். இந்த டாக்ஸேஷன் இதெல்லாம் கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்குது. சிசிடி பொருத்த வேண்டிய காலகட்டம், கம்யூனிகேஷன், வேலையாட்கள் புதுசாக போட வேண்டிய சூழ்நிலை வந்தாச்சு, விளம்பரம் கொடுக்க வேண்டியது, நோட்டீஸு இந்த மாதிரிலாம் கொடுங்க. இது சூப்பரான கோல்டன் டைம். ஒன்றை இரண்டாக மாற்றும் நிறை. பத்தாம் அதிபதியே பதினொன்றில் இருக்கும்போது இத்தனை நாளாக செலவு பண்ணது லாபம் எடுக்கிற நேரம் இப்போ தான்.
இத்தனை நாள் செலவு பண்ணியிருப்பீங்க. போன வருஷம்ல இந்த அளவுக்கு வேகப்படுத்த மாட்டேன், வேகமாக பண்ணுங்க பண்ணுங்க. இப்போ வேகப்படுத்த வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா சார் இப்போ தான் நல்லாயிருக்கு, வேகப்படுத்துங்க, ஏழரை சனி வரதுக்குள்ளே பண்ணுங்க. ராகு கேது உங்கள் மூன்றாம் இடத்த முயற்சி ஸ்தானத்தில் தடுத்துற போது கேது பகவான், அப்போ வேகப்படுத்த வேண்டியது. இதில் இன்னொன்று திருமணம். உங்கள் ராசிக்கு குருபார் ஏழாம் வீட்டில் குரு பார்வை இல்லை. சரி, ஆனால் இறைவன் இந்த வருஷம் என்ன பண்ணுறான்னா குரு அதிசாரமாக அக்டோபர்லேருந்து டிசம்பர் வரைக்கும் உச்சம் பெறுறார். குரு வேகப்படுத்தி இன்னொரு வீட்டுக்கு மாறுறார். அப்போ ஏழாம் வீட்டு குரு பார்வை இருக்கும்போது அந்த டைமில் குரு பார்வை இருக்கிறனால நிச்சயமாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நல்ல வரன் வர சூழ்நிலை உண்டு. குயிக் டிசிஷனாக எடுக்க வேண்டியிருக்கும். பொதுவாக வரன் வரலைன்னு ஒன்றும் தாமதப்பட வேண்டாம். கால சூழ்நிலையில் நிச்சயமாக வரும். அவசரப்பட்டு பெரிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். பிரிந்தவர்கள் ஒன்று சேரும் காலகட்டம் அதெல்லாம். ஒரு சிலர் பார்த்து இருக்குது இல்லைன்னு டயலமாக இருந்தால் டக்குன்னு முடிவெடுக்கிற நேரம். இப்போ ஃபைனலைஸ் ஆனால் கூட திருமணம் அந்த காலகட்டத்தை வச்சுக்கிட்டால் நல்லா தான் இருக்கும். ஐப்பசி அது ஒட்டிலாம் வைக்கலாம். இது திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது நட்சத்திர பொருத்தம், கிரக பொருத்தங்கள், கட்ட பொருத்தங்கள், யார் வீட்டில் கல்யாணம் வைக்கணும்னா நிறைய விஷயம் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக பார்த்துட்டு பாருங்க. ஏன் இவ்வளோ தெளிவு சொல்கிறேன்னா, உங்கள் முகூர்த்த லக்னம் தான் அந்த திருமணத்துக்குண்டான ஜாதகம்னு சொல்லிடுவோம். ஜாதகத்தில் பிரச்சனையாக நேரம் பிறந்த கல்யாணமான டைம் கொடுங்க, டேட்டு கொடுங்கன்னு பார்க்கும்போது அங்கே தெரியும். ஜாதகம் சொன்னோம், சார் மேட்சிங் பார்த்து தான் சார் போட்டோம். மேட்சிங் பார்த்தீங்க, முகூர்த்த லக்னம் போட்டிங்களா, கோயிலில் வைக்கணும்னு சொல்லியிருக்கோம். அதெல்லாம் பார்க்க வேண்டிய விஷயம் இருக்குது, அதை பாருங்கள். இப்போ நாளில் கேது பகவான் சொத்து சுகங்கள் வாங்கக்கூடியது, இல்லை வீடு மாறக்கூடியது, வாடகை வருமானம், வாடகை வீட்டுக்கு போகக்கூடிய யோகங்கள், புதுசாக இருக்க வேறு வீட்டுக்கு போகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இப்போ சொத்து சுகங்கள் இருந்தால் டாக்குமெண்ட் ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளம் சரி செய்ய வேண்டியது. பூர்வீக சொத்து பிரச்சனைலாம் இப்போ தான் சால்வ் பண்ணுறோம் சார், ஒரு பிரச்சனை வந்திருக்குது, அதை சால்வ் பண்ண பண்ணிடுவானா, அது பண்ண வேண்டிய காலகட்டம். பொதுவாக அந்த ஜாதகம் உள்ள அந்த ஃபீல்டு எக்ஸ்பர்டிஸ்ட்டை பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா அப்போ தான் எப்படி போனால் உங்கள் சேனலைஸ் பண்ணிட்டோம்னா வருகின்ற சில வருடங்கள் நல்லாயிருக்கும். மாணவர்களுக்கு பார்ப்போம். மாணவர்கள் தான் நாலாம் இடம் கல்வி ஸ்தானம். அங்கே கேது பகவான் இருக்குன்னா கேது இருந்து ஆறாம் இடத்தை பார்ப்போம். படித்து முடித்தவுடன் வேலை, கேம்பஸ் இன்டர்வியூ கிடைக்கிற நேரம், அரியர் தான் அட்டன் பண்ணுங்க, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அப்போ மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா வெளிநாடு, வெளி மாநிலம், வித்தியாசமான கல்விகள் கிடைக்கிறது. இப்போ இந்த சப்ஜெக்டை புது புது மொழிகள் கற்றுக்குவாங்க. தமிழ் அந்த மாதிரி இருந்தால் கூட வேறு ஒரு சப்ஜெக்ட் சைடில் படிக்கக்கூடியது. மியூசிக் சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்ட்டில் வரும். ஸ்போர்ட்ஸில் சிறந்து விளங்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. சனி பத்தாம் பார்வையாக இருக்கிறனால சினிமா, அரசியல், மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கு யோகமாக இருக்குது. சனி பார்த்தீங்கன்னாலே இதில் பீரியாடிக் ஃபிலிமாக போயிடுவீங்க. கலைத்துறையினருக்கு யோகம் இருக்கும். ரியல் எஸ்டேட்டுக்கு விற்கக்கூடிய யோகங்கள் நல்லாயிருக்கு. விற்க முடியாமல் இருந்தாலும் பிளாக் ஆனது ஒன்றும். ஃபினான்ஸ் செக்டர், கம்ப்யூட்டர் துறைக்கு தான் பெஸ்ட்டுங்க. ஏன்னா மூன்றாம் அதிபதி உங்கள் ராசியில் உச்சம். இதை எந்த கிர தீய கிரகமும் பார்க்கல. பதினொன்றாம் பதினொன்றுலேருந்து சனி பார்க்குறார். அப்போ வேகப்படுத்துகிறார். குயிக்காக பண்ணு, வேகப்படுத்து, உனக்கு லாபத்தை வாங்கிக்கங்கிற மாதிரி வேகப்படுத்த வேண்டிய நேரம் கம்ப்யூட்டர் துறையில் சார்ந்தவங்க பா பார்க்க வேண்டியது இருக்குது. சின்ன சின்ன டிஸ்பியூட் ப்ராப்ளம் இருந்தவங்க, கணவன் மனைவி இந்த மாதிரி டிஸ்பியூட் பண்ணுறவங்க ஜாதக ரீதியாக பார்த்து ஈஸியாக சால்வ் பண்ணிக்கங்க. குரு உச்சம் பெறுகிற காலகட்டத்திலும் தந்தை மகன் உறவுகள் வலுப்படும். இப்போ தான் ஹெல்த் வைஸ் பார்க்க வேண்டியது இருக்குது. போன வருஷம்லாம் இந்த ரிஷபராசிக்கு சொன்னோன்னா மருத்துவ செலவு பண்ணது என்ன, தேவையற்ற விரைய செலவுகள், கோயில் சம்மந்தப்பட்ட போகிறேன்னு சொல்லி அது தடைப்பட்டது, சொல்லிக்கிட்டே போகலாம்.
இப்போ இந்த லாங் டேர்மாக இருக்கிற சின்ன சின்ன டிசீஸ் மட்டும்தான் தவிர மற்றதெல்லாம் இப்போ சரி பண்ண வேண்டிய நேரம். ஒரு சர்ஜரி பண்ணால் சரியாயிருமா? பண்ணால் சரியாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு முக்கியமான டிசிஷன், ஒருத்தர் ஹார்ட் சம்மந்தப்பட்டது பைபாஸ்லாம் பண்ண கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் அவங்க ஜாதக ரீதியாக பார்த்துட்டு பண்ண வேண்டிய நேரம் காலம் குறித்து பண்ண வேண்டியது உண்டு. மூட்டு மா மாற்று அறுவை சிகிச்சை. அப்போ ஹெல்த் வைஸ் ஒரு சரி செய்து அப்படியே கம்ப்ளீட்டாக போகிறது. நாலாம் இடம்ங்கிறது மார்பகத்தை குறிக்கும். செஸ்ட்டை மீன் பண்ண, லங்ஸை மீன் பண்ணக்கூடிய காலகட்டம். அங்கே கேது பகவான் வருகிறது. அப்போ காற்று காற்று சம சுத்தமான காற்றுகள் இருக்க வேண்டிய சூழ்நிலை. அடைச்ச ரூமில் மட்டும் இருக்கக்கூடாது, அதை மறந்துடக்கூடாது. ரைட். இப்போ ஒரு சில பரிகாரங்கள் ஏன்னா ப்ளஸ்ஸு இருக்குது, ஒரு சில மைனஸும் இருக்கு இல்லையா, அதை ஓவர் கம் பண்ண கேதுங்கிற அதை வச்சு தான் பரிகாரமே வைப்பேன். விநாயகர், செல்வ கணபதி, சங்கடகர சதுர்த்தி வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். துர்க்கை அம்மன் வழிபாடு ரொம்ப முக்கியம். பத்தில் பத்தில் துர்க்கை அம்மன், காளி வழிபாடுகள் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும், உங்களுக்கு நல்ல விதமாகவே சக்ஸஸ் கொடுத்துரும். ஆக மொத்தம் இந்த தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கணும். ராகு கேதுக்கான பீஜ மந்திரங்கள் ஒலிக்க ஒலிக்க ரொம்ப சிறப்பாக இருக்கும். சனி பொதுவாகவே நல்லதான் செய்ய போகுது, பெரிய தடைகள் எதுவும் இல்லை. தொந்தரவுகள் கொடுக்க விலகக்கூடியது. ரொம்ப நாளாக பூர்வீக சார்ந்த விஷயங்களை முடிவு கொண்டு வர்றது. ஒரு பதவி யோகங்கள் வரும். பதவி பணம் அது உண்டு, அதை வேகப்படுத்திக்கங்க. உங்கள் ராசி எண்களாக ஆறு, ஐந்து, எட்டாம் நம்பர் ஏன்னா லாபத்தில் இருக்கு இல்லையா, மிகுந்த யோகத்தை கொடுக்கும். சரி, உங்களுக்கு கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்காவது அப்பாயின்மெண்ட் வேணும், பொருளாதார வளர்ச்சி, திருமண யோகங்கள், மனதில் இருக்க கஷ்டங்கள், அதோட முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு லாங் டேர்ம் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியாமல் இருந்தவங்க இதெல்லாம் சால்வ் பண்ணணும். அந்த மாதிரி விஷயங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து தசாபுத்தியெல்லாம் பார்த்து டீல் பண்ணால் கீழே இருக்கிற எண்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.